வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுஷம். இன்றைய திதி இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை ஏகாதசி, பிறகு துவாதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. இருந்தாலும் குரு பார்க்கறதுனால சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்புகளை எதுவும் ஏற்படுத்தாது. புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க. பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவையில்லாத கவலைகளை விட்டுட்டு அமைதியா இருங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல கூட உங்களை யாராவது தேவையில்லாம சீண்டுனா கூட அவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம அப்படியே விட்டு கொடுத்து போயிடுறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு என்னதான் யார பத்தியும் கவலைப்படாம நம்ம பாட்டுக்கு இருந்தாலும் தேவையில்லாத நினைவுகள் நமக்கு மனசை அலக்களிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு தான் மற்ற வேலைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலையில இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட சேர்ந்து பொது விழாக்கள் நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. இருந்தாலும் முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் கோபப்படாம எடுத்தெறிஞ்சு பேசாம பேச்சுல ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான பதட்டமும் படபடப்பும் இன்னைக்கு இருக்குங்க. யாருக்கிட்டையும் சாதாரணமா பேசினா கூட அது பெரிய பிரச்சனையில முடியலாம். கவனத்தோட இருங்க. உடல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட செயல்கள்ல ஒரு ஒழுங்கு இருக்குங்க. யாருக்குமே எதுக்காகவுமே பயப்படவோ தயங்கவோ மாட்டீங்க. உங்க மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. உங்களுடைய குணம் ஒரு அடுத்தவங்களால பாராட்டப்படக்கூடியதா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு எட்டு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல குரு பகவான் பார்வையில இருக்கிறதும் சந்திரனும் குருவை பார்த்து கெஜகேசரி யோகம் செயல்படுறதும் சிறப்பு. உங்களுடைய பொருளாதாரத்துல இருந்த சிக்கல்கள் கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஒற்றுமையோட சிறப்பா இருப்பாங்க. அவங்களுடைய வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு ஆத்ம திருப்தியோட வேலையில ஈடுபடுவீங்க. மலர்ந்த முகத்தோட எதையுமே செய்வீங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிடுவீங்க. மாணவர்களுக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்குங்க. வெளிநாட்டு உதவிகளும் இன்னைக்கு கிடைக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க விரும்பியது எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். போட்டிகள்ல ஈடுபட்டு பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப கௌரவம் அந்தஸ்து எல்லாமே உயரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதை எடுத்தாலும் ஒரு குழப்ப நிலையில இருப்பீங்க. முன்னுக்கு பின் முரணாகவே யோசிப்பீங்க. யாருக்கிட்டையும் ஒத்து போக மாட்டீங்க. மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. பண விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு உற்சாகமான மனநிலையில இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன்கள் பைசலாகுங்க. கடன்களை அடைச்சு நிம்மதி அடைவீங்க. அல்லது கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பெண்களுக்கு வேலையில ஏற்பட்ட டென்ஷன்கள் விலகுங்க. சிலர் கடன்களை அடைக்கிறதுக்காக யார் மூலமாவது வழிகள் பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏதோ ஒரு பாதை உங்களுக்கு இன்னைக்கு தெரியும். மாணவர்களுக்கு எதையாவது புரியாம செஞ்சுக்கிட்டு வம்பள மாட்டிக்காம கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த தவிப்பு பயம் எல்லாமே விலகி இன்னைக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. சிலர் வெளியில பாக்குறதுக்கு அவங்களுக்கு என்னங்கிற மாதிரி இருந்தாலும் மனசுல ஒரு விதமான தயக்கமும் பயமும் இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட சச்சரவுகள் எல்லாம் விலகுற மாதிரி இருந்தாலும் சின்ன சின்ன புகைச்சல் இருக்கதாங்க செய்யும். சமாதானப்படுத்த வேண்டியது அவசியம். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் எல்லாம் மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கும். எந்த விஷயத்தையும் பொறுமையா கையாள்றது அவசியம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. நல்ல ஒரு பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கும். குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசியில மூன்று கிரக சேர்க்கை, தனாதிபதியான சூரியன் ராசியில இருக்கிறது. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெற்றோர் உங்களை அனுசரிச்சு நடந்துக்கிருவாங்க. பெற்றோர் பற்றி நீங்க பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீருங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு தோழிகளால இன்னைக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொந்த தொழில் வச்சிருக்கிறவங்களுக்கு வேலையாட்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முறையில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைத்துறையில ஆர்வம் அதிகமா இருக்கும். உயர்கல்வியில உயர்வு பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் பொறுமையோடையும் கவனத்தோடையும் இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருந்துருங்க. பிரயாணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல கடவுள் பக்தி அதிகமா இருக்குங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்க நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசியல்வாதிகளாலையும் சில நல்ல காரியங்கள் நடக்கும். பொது சேவையில ஆர்வம் அதிகமா இருக்கும். உதவி செய்யற மனப்பக்குவம் இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல குரு பகவானோட பார்வையில இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. அரசாங்கத்தால சிலருக்கு தொல்லைகள் வரலாம். வரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அரசாங்க அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பெண்களுக்கு வேலை இடத்துல உங்களை பற்றி பெருமையா உணர்வீங்க. பேச்சு சாதுரியம் இருக்குங்க. உடன்பிறப்புகளால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு வாகன வசதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் உதவிகள் அதிகமாக பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். எதையுமே பெருசுபடுத்தாம விட்டு கொடுத்து போற மன பக்குவம் இருக்குங்க.
பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பேச்சால அடுத்தவங்களை காயப்படுத்தாம பேச்சுல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுனால அதுல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல புதிய பங்குதாரர்கள் இணைவதற்கான அமைப்பு இருக்குதுங்க. கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. சிலருக்கு வழக்குகள் எல்லாம் சாதகமாக முடியும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து ராசியவும் சந்திரனையும் குரு பார்க்கிறது சிறப்பு. பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை இருக்கிறது. உங்களுடைய பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நீங்க அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்து இருந்த நிலை மாறி இன்னைக்கு நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதார வசதியோட இருப்பீங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. பெண்களுக்கு கையில பணம் இருந்தா தன்னால தைரியம் வரும். எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகும். மாணவர்களுக்கு சகோதரர் ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. சகோதரர்களால நன்மைகள் நடக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்புகள் கூடுதலா இருக்குங்க. கடமையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. அடுத்தவங்களை அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய கொள்கையில மாறவே மாட்டீங்க. நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சாதனையோட சாதிச்சுக்கிட்டு இருப்பீங்க. பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்ல ஆரோக்கியமும் மன நிம்மதியும் சிறப்பா இருக்குங்க. சந்தோஷமான சூழல் இருக்கும். வீட்டுல குதூகலமான நிலை இருக்கும். கலகலப்பா இருப்பீங்க. காரிய தடைகள் அகலும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல மூன்று கிரக சேர்க்கை இருக்கிறதுனால தொழில்ல ஏற்பட்ட பின்னடைவு எல்லாம் விலகி தொழில் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றமா செல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வருமானம் லாபம் எல்லாம் அதிக அளவுல இருக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். நண்பர்களும் உங்களுக்கு நல்ல நிலையில உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல இருந்த பாரம் குறையும். பெண்களுக்கு கவர்ச்சியான அழகும் வசீகரமும் இருக்குங்க. கவலைகள்லாம் மாறி குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும்.
உங்க பேச்சுக்கு யாருமே மறு பேச்சு பேச மாட்டாங்க. மாணவர்களுக்கு கல்லூரியில இருக்கிறவங்க சிறந்த முன்னேற்றத்தை பெறுவீங்க. இசைத்துறையில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. கேட்ட உதவிகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள்ல முதலீடு செய்யக்கூடிய எண்ணங்கள் சிலருக்கு இருக்குங்க. உங்க கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பா செஞ்சு மன நிறைவடைவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன சின்ன வேலைகள்ல கூட உங்களுக்கு திருப்தி ஏற்படக்கூடிய நிலை இருக்காதுங்க. தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பணம் உங்களை தேடி வருங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவு வியாபாரம் நடக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியும் குரு பகவானும் இணைந்து இருந்து குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம் இரண்டுமே செயல்படுறதுனால உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல ஒரு நிறைவான நிலை இருக்கும். கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதி அடைவீங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியமும் அவரோட ஆறுதலும் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்குங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட கவனம் முழுதுமே இன்னைக்கு உங்களோட முன்னேற்றத்துலதான் இருக்கும். மாணவர்களுக்கு எதையுமே வெளிப்படையா செய்வீங்க. யாரையும் ஏமாத்துற எண்ணம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காதுங்க. மனசுல பட்டதை நேரடியாவே சொல்லிருவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. இஷ்டப்பட்டதை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். செல்வம் செல்வாக்கு உயரும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். பிரார்த்தனைகள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வீங்க. ஆன்மீக நாட்டம், தர்ம சிந்தனை எல்லாம் அதிகமாகவே இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நண்பர்களால உதவிகள் இருக்கும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியும் சந்திரனும் பார்த்து கெஜகேசரி யோகம் செயல்படுறதுனால உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள்ல எந்த காரிய தடையும் இருக்காதுங்க. இழுபறியா இருந்த விஷயங்கள் கூட நல்லபடியா முடியும். மூன்றாவது இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சோம்பல் அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுறது நல்லது. பெண்களுக்கு உழைக்கிறதுக்கு ஆர்வமா இருந்தாலும் உழைக்கக்கூடிய மனநிலையில இன்னைக்கு இருக்க மாட்டீங்க. செலவுகள் அதிகமாக இருக்குங்க. செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. மாணவர்களுக்கு சிலர் சுற்றுலா போறது, சினிமா, பொருட்காட்சி போன்ற இடங்களுக்கு போறது, இதெல்லாம் செய்யறதுக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. நண்பர்களுக்காக உதவிகளும் செய்வீங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையாவது இன்னைக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் இருக்குங்க. சோம்பலா ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டீங்க. பரபரப்பா இருப்பீங்க. செய்யற தொழிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய வார்த்தைகள்ல இனிமை இருக்கும். பொருளாதார சிக்கல் எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறதும் யோசிச்சு பேசுறதும் உங்களுக்கு மன அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை பற்றி யோசிக்காம அமைதியா இருக்கிறது நல்லது. உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய பேச்சுல ஒரு இனிமை இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. லாபஸ்தானாதிபதியான செவ்வாயும் சந்திரனும் பார்த்து சந்திர மங்கள யோகம் செயல்படுறதுனால லாபங்கள் அதிக அளவுல இருக்குங்க. வாழ்க்கை துணையால யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. களத்திர ஸ்தானமான ஏழாவது இடத்துல மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால வாழ்க்கை துணை கிட்ட நீங்க ஜெயிக்கவே முடியாதுங்க. கொஞ்சம் அவங்க கிட்ட அடங்கி போறது நல்லது. பெண்களுக்கு கணவருக்காக எந்த முடிவையும் தடாலடியா எடுத்து சிறப்பா செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவரோட ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு மனநிலையில ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்குங்க. நியாய தர்மத்தோட நடந்துக்கிருவீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல சிறப்பா பணியாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்லா இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனநிலையில ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முடிவுகளை எடுக்க முடியாம திணறுவீங்க.
தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் இன்னைக்கு அகன்று உடல்நிலை நல்லா ஒரு தெம்போட இருக்குங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து தனாதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. மூன்றாம் இடத்து அதிபதியான செவ்வாய் சந்திரனை பார்க்கறதுனால உங்களுடைய மனோ தைரியம் அதிகமாக இருக்குங்க. என்னடா செய்ய போறோம், எப்படிடா சமாளிக்க போறோம்ன்ற கவலையில இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மனசு நிறைவா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலையில இருந்த டென்ஷன் குறையுங்க. பெண்களுக்கு மன அழுத்தம் குறையக்கூடிய நாளா இருக்குது. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்குங்க. மாணவர்களுக்கு சேவை மனப்பான்மை அதிகமா இருக்கும். அடுத்தவங்க கருத்துக்கு ஒத்து போவீங்க. கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருப்பீங்க. மாற்று கருத்து உடையவர்கள் மனம் மாறுவாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். உடல்நிலையில நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மனத்துல நல்ல ஒரு உற்சாகம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையில கொஞ்சம் சோர்வா இருக்கிற மாதிரி இருக்குங்க. சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். அடுத்தவங்க பேச்சு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். தேவையில்லாத விஷயங்களை பேசாம இருக்கிறது நல்லது. மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தோட நடந்து பெரிய பணத்தை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான சந்திரன் பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இடம்பெற்று குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. திரிகோணாதிபதிகள் வலுவாக இருக்கும்போது நமக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பாகோட போன மாதிரி அப்படியே சுமூகமா சமாளிக்கக்கூடிய நிலை இருக்குங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வீட்டுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்களோட ஆறுதல் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களால ஏற்பட்ட மன கலக்கங்கள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு பேச்சு குறைவாக இருக்கும். ஆனா அவங்களோட செயல்பாடு அதிகமா இருக்குங்க. எதையுமே ஜெயிக்கணுங்கிற வெறி அதிகமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியத்தை முடிக்காம விட மாட்டீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. சின்ன சின்ன வேலையில இருக்கிறவங்க கூட பெரிய அளவு வருமானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களால லாபம் அடைவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப மனிதாபிமானத்தோட நடந்துக்கிருவீங்க. பொது சேவையில அதிக ஈடுபாடு இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். நண்பர்கள் நல்ல ஆதரவா இருப்பாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விஐபிக்களால காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.